ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பிரதமர் நரேந்திர மோடி வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்.முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவை குரும்பபாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இங்கிருந்தே எதிரி எதிரிகளை தாக்கியதாக அவர் கூறினார். ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்த நிலை மாறி தற்போது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா மாறியிருப்பதற்கு மத்திய அரசின் கொள்கைகளே காரணம் என்று கூறினார். மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் போட்டி போடுபவர்களாக மாற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட எல்.முருகன், இந்தியாவின் வந்தே பாரத் ரயில் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதையும் சுட்டிக்காட்டினார்.
ஒரு வாரத்திற்கு முன்னாடி நமக்கெல்லாம் தெரியும், நாம் எல்லாம் மிகப்பெரிய கர்வமும் கௌரவமும் கொண்ட ஆபரேஷன் சிந்தூரை நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் நம்மளுடைய ஆர்மி அவர்களும் வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டியிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர்ல தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தை மிக அதிகமான அளவில் பயன்படுத்தி இருக்கின்றது. இந்த தொழில்நுட்பம் நாம் எல்லை தாண்டவில்லை, அல்லது சர்வதேச எல்லைக்கு கிராஸ் பண்ணல, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்து நம்மளுடைய தொழில்நுட்பங்களோட நம்மளுடைய ராணுவம் எதிரிகளை அழிக்க முடியுதுன்னா அது நம்மளுடைய நம்மளுடைய இந்தியா தேசத்தினுடைய நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த தேசம், நம்மளுடைய மிலிட்டரியினுடைய பவர் இவ்வளவு டெக்னாலஜி உருவாக்கி இருக்காங்கன்னா இந்த டெக்னாலஜியினுடைய சொந்தக்காரர்கள் இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற இளைய சமுதாயமும் அங்க இருக்கின்ற என்ஜினியர் சமுதாயமும் கூட.
இதனிடையே கோவையில் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் சிறப்பு முகாம் நிறைவு விழாவில் மத்திய அமைச்சர் எல்.முருகன் கலந்து கொண்டார். கோவை புதூர் அடுத்த அறிவொளி நகர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிறைவு விழாவில் கராத்தே, சிலம்பம், யோகா, வாத்திய இசை உள்ளிட்டவை நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கலந்து கொண்டு பார்வையிட்டார்.